மற்றும் ஒரு முக்கிய செய்தி, Shankar இயக்கத்தில் Kamalhaasan நடித்துள்ள இந்தியன் பார்ட் டூ திரைப்படம் வெளியிட தடை ஏதும் இல்லை என மதுரை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கருணாகரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கருணாகரன், இந்த வழக்கு குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஆம் செல்வம் மகேஸ்வரி, அதாவது வந்து நாளை வெளி நாடு முழுவதும் வெளியிடப்பட உள்ள இந்தியன் பாகம் டூ திரைப்படத்தை வெளியிட எந்தவித தடையும் இல்லை என்று மதுரை மாவட்டத்தில் உள்ள அந்த உரிமையியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதிபதி செல்வ மகேஸ்வரி உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கின் விவரம் என்னவென்றால், அதாவது வந்து மதுரையைச் சேர்ந்த வர்மக்கலை ஆசான் ராஜேந்திரன் என்பவர் வந்து ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் வந்து இந்தியன் பாகம் ஒன்னில் நான் வந்து அந்த படத்திற்கு வந்து அந்த வர்மக்கலை குறித்த முத்திரையை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். சினிமா பட ஷூட்டிங்கில் பங்கேற்று அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். இரண்டாம் பாகத்தில் என்னுடன் எந்த ஆலோசனையும் செய்யவில்லை. ஆனால் முதல் பட முதல் இந்தியன் பாகம் ஒன்னில் அந்த முத்திரையைத்தான் இரண்டாம் பாகத்தின் பயன்படுத்தியுள்ளனர். எனவே இந்த என்னுடைய பெயர் சேர்க்க வேண்டும், இல்லை என்றால் இந்த படத்தை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருந்தார். இன்று இந்த மனு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மனுதாரர் தரப்பிலும் இயக்குனர் Shankar தரப்பிலும் இயக்கு நடிகர் கமல் தரப்பிலும் மற்றும் வந்து தயாரிப்பு தரப்பிலும் வாதிடப்பட்டது. அனைத்து வாதங்களையும் கேட்டிருந்த நீதிபதிகள் இந்தியன் படத்தை வெளியிட எந்தவித தடையும் இல்லை, அந்த வர்மக்கலை ஆசான் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்தனர். மேலும் வந்து இந்த விவாதத்தின் போது அந்த நடிகர் Shankar, இயக்குனர் Shankar தரப்பில் வாதிட வாதம் என்னவென்றால், இந்தியன் வர்மக்கலை என்பது வந்து ஒரு பழமையான கலை. அந்த முத்திரை வந்து அகத்தியர் மற்றும் போகர் அருளியது. அந்த வர்மக்கலை, இந்த முத்திரை என்பது யாரும் உரிமை கொண்டாட முடியாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அந்த அதன் அடிப்படையிலேயே யாரும் கண்டுபிடிக்கவில்லை. எனவே வந்து இதற்கு வந்து இவரின் அனுமதி தேவையில்லை. இரண்டாவது முதல் படத்திலே இவர் பயன்படுத்தினோம், அதற்கு இவரது தகவல் உதவி என்று இவர் பெயரை சேர்த்துள்ளோம் என்று கூறி மேலும் பெரும் பொருள் செலவில் இந்த படத்தை எடுத்துள்ளோம், நலன் கருதி எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று வாதிட்டிருந்தார். ஆனால் அந்த மனுதாரர் தரப்பில் வந்து நாங்கள் வந்து எந்த விதமான உரிமையும் கோரவில்லை. ஆனால் இந்தியன் படம் ஒன்னில் பயன்படுத்திய எங்கள் முத்திரையைத்தான் இந்தியன் படம் டூவின் பயன்படுத்தியுள்ளனர். எனவே வந்து இந்த படத்தில் எங்களுக்கு வந்து எங்களுடைய பெயரை ஒரு செகண்டாவது சேர்க்க வேண்டும், அப்பொழுதுதான் எங்களுடைய பங்களிப்பை வந்து அது அங்கீகரிக்கப்படும் என்று வாதிட்டார். ஆனால் அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டிருந்த நீதிபதி செல்வ மகேஸ்வரி அந்த மனுதாரரின் மனுவை தள்ளுபடி செய்து நாளை இந்தியன் பாகம் டூ வெளியிட எந்த தடையும் இல்லை என்று உத்தரவிட்டுள்ளார். மோனிசா.
விவரங்களுக்கு நன்றி கருணாகரன்.